பாகுபலியா பதிர்களமா பாகுபலியின் வீரத்தைப் பார்த்து ஆறாயிரம் பெண்கள் அவரை காதலிக்கிறார்களா பெரும் பொய்யை கொண்டும் ஏமாற்றத்தை கொண்டும் உருவாகுவது திரைப்படங்கள் ஒரு மனிதனை நல்லவன் போல் நடிக்கச் செய்கிறார்கள் நல்லவனை யாருக்குத்தான் பிடிக்காது இந்த நடிகர்கள் கோடிக்கணக்கான பணம் ஆடம்பர உணவு வெளிநாட்டு பயணம் விபச்சாரம் கொள்ள பெண்கள் ரசிகர்கள் இன்னும் இந்த உலகில் இவர்களுக்கு வேறு என்ன வேண்டும் இவர்கள் தான் உண்மையான ஹீரோ கலா கிறிஸ்து நான்கு ரமலான் முஸ்லிம்களுக்கும் இடையில் இடம்பெற்றது பதில் போர் படையை தலைமை தாங்கினார்கள் நபிகள் நாயகம் செல்லல்லாஹு செல்லம் ரசூலுல்லாஹுடம் இருந்ததோ முன்னூற்று பதிமூன்று பேர் காபிர்களாக இருந்தவர்களோ ஆயிரம் பேர் பதினான்கு ஷகாபாக்களின் உயிர் தியாகத்தில் விளைக்கப்பட்டது அந்த போர் அபு ஜகில் உத்துபா இபுனு ராபியா உமையா இபுனு ஹலப் போன்ற கொடிய காவிர்கள் கொல்லப்பட்டனர் அந்த போரில் தன் படையை விட மூன்று மடங்கு பெரிய படை இதை வீழ்த்தினார்கள் கண்மணி நாயகம் செல்லல்லாக வளைக செல்லம் அவர்கள் இது என்ன சினிமாவா பிடிக்கப்பட்ட எந்த பெண்களும் முறைகேடாக கையாளப்படவில்லை எந்த மரமும் வெட்டப்படவில்லை எந்த குழந்தையும் கொல்லப்படவில்லை வயது முதிர்ந்தவர்கள் கொல்லப்படவில்லை காரணம் இது ரசூலுல்லாஹின் படை யார் உண்மையான சிறுநீரை சுத்தம் செய்யாத சொல்லிக் கொடுத்ததை போலியாக செய்யும் இந்த காவிர்களா அல்லது இறை நம்பிக்கையோடு வரும் முன்னூற்று பேர்களை தயார் செய்து சாம்ராஜ்யத்தை பிடித்த நமது நாயகம் செல்லல்லாஹு செல்லும் அவர்களா அல்லாஹுவே மிகப்பெரியவன் ரசூல் படையில் போர் புரிந்து கொண்டிருந்த அபுபக்கர் சித்திக் ரவி அல்லாஹூ தலான் அவர்களின் மகன் எதிர்ப்படையில் போரிட்டுக் கொண்டிருந்தார் போர் முடிந்து பின்னொரு காலத்தில் இஸ்லாத்தை தழுவிய பின்னர் அபுபக்கர் அலி அவர்களை சந்தித்து சொன்னார் தந்தையே நீர் ரசூல் படையில் போர் முடிந்ததை நான் கண்டேன் நீர் என் வாழின் அருகில் வந்தீர் நான் என் தந்தை என்று உன்மை விட்டுவிட்டேன் என்றார் அதற்கு அபுபக்கர் நான் நிச்சயமாக உன்னை காணவில்லை கண்டிருந்தால் உன் தலையை துண்டாக்கி இருப்பேன் எனக்கு ரசூல்லாஹும் இஸ்லாமுமே முக்கியம் நீ அல்ல என்று பதிலளித்தார்கள் இப்படி சினம் கொண்ட ஈமானோடு போரிட்ட அந்த தோழர்களும் எமது உயிரிலும் மேலான தூதருமே நமக்கெல்லாம் ஹீரோக்கள் காசுக்காக தன் உடலை காட்டி நடிப்பவர்கள் இவர்கள் ஒன்றும் நமது ஹீரோக்கள் அல்ல என்பதை நாம் எப்பொழுது புரிய போகிறோம் பாகுபலியா பதிர்களமா எதில் கலந்து கொண்டவர்கள் நமது முன்மாதிரி சிந்திப்போம்